Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் recipe கிள்ளி போட்ட சாம்பார் சுவையாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் கிள்ளி போட்ட சாம்பார் வீட்டில் செய்து பாருங்கள். வீட்டில் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி கிள்ளி போட்ட சாம்பார்னு இந்த மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு இந்த கிள்ளி போட்ட சாம்பார் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ சாம்பார் செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். துவரம் பருப்பை 2-3 வாட்டி நல்லா சுத்தமாக கழுவிட்டு சேர்த்துருக்கேன். இதில் 10 பூண்டு பற்கள், காரத்துக்கு 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், தக்காளி பழம் 2 பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கங்க. பெரிய வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து சாம்பார் செய்யும்போது இன்னும் ருசி கூடுதலாக இருக்குங்க. இதில் கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா இந்த டைமில் ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்குங்க. கட்டி பெருங்காயம் இல்லாத பட்சத்தில் சாம்பார் தாளிக்கும் போது தூள் பெருங்காயம் சேர்த்துக்குங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து 1 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து பருப்பு வேக வைக்கும்போது சீக்கிரம் நல்லா பருப்பு வெந்துடும். சாம்பார் நல்லா வாசமாகவும் இருக்கும். நெய் இல்லாத பட்சத்தில் அரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்குங்க. பருப்பு நல்லா பொங்கி வராமல் நல்லா வெந்து வருங்க பூ போல். இப்போ நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு 5 விசில் விட்டுடலாங்க. 5 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. இது சூடாக இருக்கும்போது நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க பருப்பை. இப்போ இது பருப்பு மசிச்சு எடுத்ததுக்கப்புறம் சாம்பாருக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாயில் 3 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துருக்கேன். வரமிளகாய் 5-6 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கணும். வரமிளகாவை நல்லா கலர் மாறுற அளவுக்கு, நல்லா ப்ரௌனாக மாறுற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி சாம்பார் வைக்கும்போது நல்லா ருசியாக இருக்குங்க. நான் வரமிளகாய் பொரிஞ்சதும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக மாறினதுக்கப்புறம் மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் பெரிய வெங்காயம் 3 சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்க. சாம்பாருக்கு இந்த மாதிரி சேர்க்கும் போது தாங்க நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ கருவேப்பிலை வாசனைக்கு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இஞ்சி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி 2 தக்காளி மட்டும் சேர்க்குறேன்.
இப்போ தக்காளி சேர்த்து வெங்காயத்தோடு வதக்கி கொடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது இதில் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் கட்டு பெருங்காயம் சாம்பார் பருப்பு வேக வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் சேர்த்துருந்தா நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்க்க வேண்டாம். இப்போ தூள் பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துட்டு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் சாம்பார் பொடி சேர்க்கிறேன். சாம்பார் பொடி இல்லைன்னா அதுக்கு பதில் 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச பருப்போடு சேர்த்துக்கலாம் தாளிப்பு கலவையை. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது கூடவே நம்ம புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் பார்த்திங்கன்னா புது புளியாக எடுத்திருக்கேன். புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எலுமிச்சை பழ சைஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். புளியினுடைய அளவு 5 கிராம் தாங்க இருக்கும். ரொம்ப புளி சேர்க்க வேண்டாம். ஒரு 5 கிராம் அளவுக்கு புளி சேர்த்தா போதும். சாம்பாருக்கு எப்போவுமே புது புளியாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் சாம்பார் நல்லா ருசியாக இருக்கும். இப்போ புளிக்கரைசல் சேர்த்துக்கலாங்க. புளி பார்த்திங்கன்னா ஒரு 50 ml தண்ணீரில் 5 கிராம் புளியை கட்டியை கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ கூடவே தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்க்குறேன். சாம்பார் சில பேருக்கு திக்காக சாப்பிட பிடிக்கும், சில பேருக்கு தண்ணியாக சாப்பிட பிடிக்கும். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்குங்க. நான் சாம்பார் பார்த்திங்கன்னா திக்காக வைக்கிறேங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாம்பாரை ஒரு 5 நிமிஷம் போல் மிதமான தீயிலே கொதிக்க விடுங்க. இப்போ 5 நிமிஷம் போல் கொச்சிருச்சுங்க சாம்பார். கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா கம கமன்னு வாசத்தோடு இந்த மாதிரி நீங்கள் சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக 1 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்குங்க. சுவை இன்னும் கூடுதலாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும் சாம்பார். கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செய்து பாருங்களேன். சாம்பார் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்தி, ரொட்டிக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.